Hi friends, welcome to my channel Poem and Stories. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான கதையை தான் பார்க்க போகிறோம். அந்த கதையோட பேர் தான் பெரிய இசையை விரும்பிய புல்லாங்குழல். சுற்றிலும் பசுமையான மலைகளால் சூழப்பட்ட அமைதியான ஒரு கிராமத்தில் பீகோ என்ற ஒரு சிறிய மரப்புல்லாங்குழல் இருந்தான். அவன் சின்னவன், ஆனால் அழகாக செதுக்கப்பட்டவன். அவனின் இசை மென்மையானது. ஆனால் பீகோவுக்கு ஒரு ஆசை இருந்தது. ஒவ்வொரு மாலையும் ஜன்னலின் அருகே இருந்தபடி கிராமம் முழுவதும் ஒலிக்கும் முரசுகளின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருந்தான். கிராமத்தினர் முரசின் தாளத்திற்கு ஆடினார்கள், கைத்தட்டினார்கள், சந்தோஷமாக இருந்தார்கள். ஆனால் புல்லாங்குழலின் மென்னிசைக்கு யாரும் அப்படி சத்தமிட்டு மகிழவில்லை. ஒரு இரவு நில ஒளி அறைக்குள் பரவிய போது பீகோ மெதுவாக காற்றிடம் வேண்டிக் கொண்டான். எனக்கு பெரிய இசை வேண்டும், என் இசைக்கு பயனுண்டாக வேண்டும். அவனது ஆசையை கேட்ட ஒரு தேவதை அவனிடம் வந்தது. நில ஒளியை போன்ற ஒளி இந்த தேவதைக்கு இருந்தது. உனக்கு பெரிய இசை வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று அந்த தேவதை கேட்க, அப்படியே நடக்கட்டும் என்று சொன்னது. திடீரென்று ஒரு ஒளியுடன் பீகோ மாற்றமடைந்தான். அவன் ஒரு முரசானான், வட்டமான பெரிய அதிர வைக்கும் சத்தத்துடன். அடுத்த நாள் முழு கிராமமும் அவன் தாளத்திற்கு ஆடினார்கள். பீகோவிற்கு இது பெருமையாக இருந்தது. ஆனால் அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கவில்லை. தூரத்தில் ஒரு தங்கத்தால் செய்யப்பட்ட யாழ் இசைக்க ஆரம்பித்தது. அவளின் இசை நீரின் மேல் ஒளிரும் சூரிய ரேகை போல மென்மையானது. அனைவரும் அவளிடம் ஈர்க்கப்பட்டார்கள். முரசாக இருந்த பீகோ அமைதியாகி, இந்த அழகான இசை எனக்கு வேண்டும் என்று நினைத்தான். மீண்டும் அந்த தேவதை தோன்றியது. ஒரு கணத்தில் பீகோ யாழானான். தங்க நாண்களுடன் பிரகாசமான வடிவத்தில் தோன்றினான். சிலர் ரசித்தாலும் விரைவில் கருமேகங்கள் வந்தன. மழை பெய்தது. நாண்கள் நனைந்து தளர்ந்து விழுந்தன. யாரும் அவனை தொட்டு பாடவில்லை. ஏமாந்த பீகோ மலைப்பகுதியை உற்று பார்த்தான். அங்கே ஒரு பெரிய வெண்கல மணி புயலில் கூட ஒலித்து கொண்டிருந்தது. அந்த மணி போல பலம் வேண்டும் என்று பீகோ நினைத்தான். மீண்டும் உருமாறினான். அவன் கோயிலின் உயர்ந்த கோபுரத்தில் தொங்கும் மணியாக மாறினான். அவன் சத்தம் மலைகளையும் அதிர வைத்தன. ஆனால் அந்த பலத்திலும் ஒரு தனிமை இருந்தது. ஏனென்றால் புயலுக்கு பிறகு கிராமம் அமைதியாக நிலைத்தது. மெல்லிய காலை ஒளி பரவிய பொழுது அங்கே கோபுரத்தின் அடியில் ஒரு மென்மையான உயிரோட்டமுள்ள இசை எழுந்தது. ஒரு சிறுமி சின்ன மரப்புல்லாங்குழலை வாசித்து கொண்டிருந்தாள். அந்த மரப்புல்லாங்குழலும் பார்ப்பதற்கு பீகோ மாதிரியே இருந்தது.
அவள் வாசிக்கும் இசைக்கு மக்கள் நின்று செவி சாய்த்தனர். அவர்களின் மனதில் அமைதி பிறந்தது. பீகோவிற்கு இப்பொழுதுதான் உண்மை புரிந்தது. எனது சிறிய இசையே பெரியது, எனது உண்மையான தோற்றமே சிறந்தது என்று. அவனது மனம் இப்பொழுது பழைய உருவத்தை அடைய துடித்தது. அப்பொழுது அந்த தேவதை மீண்டும் தோன்றி ஒளிமயமான சூழலில் பீகோவை மீண்டும் சிறிய புல்லாங்குழலாக மாற்றியது. சிறுமி அவனை எடுத்துக்கொண்டு ஒரு இனிய சிரிப்புடன் மீண்டும் வாசித்தாள். கிராமம் முழுவதும் அந்த மென்மையான இசை பரவியது. மக்கள் எல்லோரும் அந்த இதமான இசையில் மூழ்கினர். இந்த கதையின் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்வது என்னவென்றால், உனது உண்மையான மதிப்பு நீயாக இருப்பதில்தான், வேறு எதுவும் பெரிதல்ல.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸை கேட்க என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.